ஸோ வணக்கம் கேஆர்எஃப், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகரையில் இருக்க சன்னாச்சிவரதர் கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ குளிச்சு முடிச்சுட்டு புறப்பட்டு ரெடி ஆகிட்டேன். நம்ம இப்போ போகிறோம்ல அந்த கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுங்க. ஸோ அந்த மலையில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏற போகிறதில்ல, இன்னொரு பாஞ்சு நாளில் புரட்டாசி மாதம் வச்சு ஆவணி முடிய போகுது. அடுத்து புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அங்கே தீபம் ஏற்றுவாங்க. மலை ஏறி இறங்கியிருப்போம், இறங்கி பக்கமாக இறங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அப்படியே நாமளும் போயணும்னா சாமி கும்பிட்டு அப்படியே மாவு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ ஓகேங்க, அப்படியே நம்ம கோயிலுக்கு போக ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படியே போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். வணக்கம் ஃபேமிலி, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சன்னாச்சி வரதர் கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி கிளம்பி போக போகிறோம். வீடியோவில் நம்ம பேசியிருக்க மாட்டோம், அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க போகிறோம். டைம் ரெண்டரை ஆயிடுச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு பேர் போயிட்டுருக்கோங்க. ஸோ நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு தீபம் ஏற்ற போயிருக்காங்க. அந்த மலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா ஏறி இருப்போம். நம்ம சேனலில் கூட போன வருஷம் வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். மறக்காமல் வேணுமா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஏன்டா அந்த மலை ஏறலைன்னா நம்ம இன்னும் ஒரு பாஞ்சு நாள் இருக்குதுங்க. புரட்டாசி மாதம்லாம் பயங்கரமாக விசேஷமாக இருக்கும். ஸோ அந்த டைமு புரட்டாசி மாதம் சனிக்கிழமையும் நம்ம ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கு போவாங்க. சரி அப்புறம் போய்க்கலாம், அப்போ வீடியோ எடுத்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால அப்புறம் போகல. ஸோ நம்ம ஊர்லேருந்து காலையில் போனாங்கள்ல, அவங்க பார்த்திங்கன்னா தீபம் வச்சுட்டு அப்படியே இறங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ அதனால சரி நம்ம போனால் கரெக்டாக இருக்கும், அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே மாவு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி அப்படியே போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ போகிறோம்ல அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மாவு தாங்க ஃபேமஸ்ஸு. ஏன்னா தீபம் ஏற்றினாலும் சாமி கும்பிட்டாலும் பார்த்திங்கன்னா மாவு போகிறவங்க மாவு படைச்சி உருண்டை பிடிச்சி எல்லாத்துக்குமே தருவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஊர்லேருந்து போகிறவங்களும் பார்த்திங்கன்னா இங்கேயே அரிசி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு மா எல்லாம் அரைச்சி மாவாக இது பண்ணிக்கிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு தீபம் ஏற்றிட்டு அப்புறம் உருண்டை பிடிச்சி எல்லாத்துக்குமே தருவாங்க. இந்த கோயிலோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ராசிபுரம் டு ஆத்தூர் போகிற வழியில் மல்லிகரைங்கிற ஊரில் தான் அந்த கோயில் இருக்குது. அதுவும் புரட்டாசி மாதம்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான க்ரௌடாக இருக்குங்க. அதுவும் கடைசி சனிக்கிழமெலாம் இங்கேயே நல்லா சாமி கும்பிட்டு இந்த இடத்துல பெரிய செட்டாக போட்டு எல்லாத்துக்குமே சாப்பாடும் போடுவாங்க, அன்னதானம். அப்புறம் அப்படியே கிளம்பி அப்படியே நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வரும்போது அப்படியே இந்த என்ட்ரன்ஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் திருப்பி அந்த மலையை பார்த்தோங்க. தீபம் ஏற்றி வச்சது பார்த்திங்கன்னா அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்படியே அந்த புகைலாம் நல்லா போகிறது அப்படியே கீழேருந்தே தெரிஞ்சுது. ஸோ நம்ம மொபைலில் ஒழுங்காக தெரியுமான்னு தெரில. ஸோ லைட்டாக சூம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வர வழியில் அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு அப்படியே கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்படியே இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிட்டேன்.